அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்குங்க. இந்த பொருள் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நாம் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது, மேஷ ராசிக்காரர்களுக்கு அடுத்தது இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் அப்படின்னு ஜோதிட வல்லுநர்களால் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எல்லா கோவில்லையுமே ஒவ்வொரு தனி சிறப்பும் ஒவ்வொரு ஆச்சரியமும் இருக்குங்க. அந்த வகையில தான் சிவன்மலை ஆண்டவன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுப்பிரமணியர் கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடவுளே வந்து உத்தரவாக ஒரு பொருள் சொல்லுவார். அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். அந்த பொருளால் இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கும். குறிப்பாக நடக்கக்கூடியதை எச்சரிக்கக்கூடியதாக கூட இந்த பொருள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் சிவன்மலை கோவிலில் இப்போ என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, வைக்கோல் வைத்திருக்காங்க. இந்த வைக்கோல் வைத்திருக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்கள் அடுத்தது வரப்போகிறது அப்படின்னு பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் சொல்கிறாங்க. நாமும் இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இனிமேல் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்று பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு முறைகள் சொல்லப்படுது. நாம் இப்போ மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது, அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக அசுவினி நட்சத்திரக்காரர்களும் இருப்பீங்க. மேஷம்ல அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வேலைகளை எல்லாமே லாபமாக மாற்றுவார். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். புதிய இடம், வாகனம், தொழில் அப்படின்னு உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய காலகட்டம். இதுவரை விலகி சென்ற உறவினர்களும் உங்களை தேடி வருவாங்க. அரசு வழியில ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பா முடிவுக்கு வரும்.
எத்தகைய முயற்சியை மேற்கொண்டும் முடியாமல் இருந்த வேலை கூட இனி முடிவுக்கு வரும். நினைத்த செயல் நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட வேலைகளில் மீண்டும் ஈடுபட உங்களுக்கு லாபம் காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி போகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். குரு பகவானின் சஞ்சாரத்தால வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரும். உடல்ல இருந்த சங்கடம் விலகி போகும். போட்டியாளர்கள் பலம் இழந்து பின்வாங்கி செல்வாங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை தேடிட்டு வரேன், எனக்கான வேலை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். காவல்துறையினருக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கி போகும். விவசாயிகள் நிலை உயரும். ரியல் எஸ்டேட் மற்றும் இது போன்ற சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான காலகட்டமாக அமையப்போகுது. மேல்நிலை மாணவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செல்வ கணபதியை வழிபட உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டக்காரர்களினுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் முன்னேற்றகரமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். நேற்றைய கனவு நனவாகும். முடங்கி கிடந்த தொழிலை கூட மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையலாம். ராசிநாதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மண்ணை தொட்டாலும் இந்த நேரத்தில் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வருமானம் பல வழியிலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி போகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி கண்டிப்பாக விலகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசு வழி முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். அரசியல்வாதியின் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறைந்து கிடந்த புகழ் உங்களுக்கு வெளிப்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி இவை எல்லாமே கிடைக்கும். புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. வாழ்க்கை துணையினுடைய ஒத்துழைப்பால குடும்பத்தின் நிலை கண்டிப்பாக உயரும். பொன் பொருள் சேர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வழக்கு கூட வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரலாம். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிலை உயரும். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொது தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக ஆசிரியருடைய ஆலோசனையை ஏற்று செயல்படுவது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும்.
இதே போல் அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதம் இவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு வழிகாட்டுவதோடு எப்போதுமே செல்வாக்குடன் வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறருக்கும் இந்த நாட்களில் யோகமான நாட்களாக இருக்க போகுது. நினைத்த வேலைகளை நினைத்தபடி இந்த நாட்களில் நடத்துவீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய சூரியன் அரசு வழி வேலைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு. நாம் இந்த அரசு வேலைகளில் நினைத்த காரியம் நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க, நமக்கான ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வு கூட கிடைக்குங்க. உடல்நிலையில் நிறைய பாதிப்பு இருக்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு மருத்துவ செலவு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் நினச்சி கவலைப்படுறீங்களா? இனிமே உங்களுக்கு அந்த காலகட்டமெல்லாம் மாறி மருத்துவ செலவுகள்லாம் இல்லாமல் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார குழப்பம், எது சொன்னாலும் அது எதிர்மறையாகவே மாறுது, எப்போ பாரு சண்டையாகவே இருக்குது, வாக்குவாதமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் மறைந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் இனிமேல் நீங்கள் எதுக்குமே நினைத்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இனி வரக்கூடிய நாட்களில் மேஷம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வமான கடவுளை வழிபாடு செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரடியாக அவருடைய உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு கஷ்டங்கள் படுத்தி இருந்தால் கூட இனிமே வரக்கூடிய காலகட்டம் ஆண்டவனுடைய உத்தரவின் படி அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் இருக்கிறதே சிறப்பு. எந்த செயலை செய்தாலும் சிறிது எச்சரிக்கையோடு முன்னெச்சரிக்கையோடும் பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறதும் நல்லது. உறவினர்களால் ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் கண்டிப்பாக பெருமை உண்டாகக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த வழக்கு கூட முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. செல்வாக்கு உயரும். கலைஞர்களும் வியாபாரிகளும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பாளர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 2, 4. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய பேச்சால் அவர் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்கலாம். அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனை வழிபட உங்களுக்கு நன்மையான பலன்கள் நிறைய உண்டாகும் அப்படின்னு சொல்கிறதால சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. காலையில் எழுந்து சூரியனை வழிபட்டு வாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க, இந்த நேரத்தில் இந்த தொழில் எனக்கு கைக்கூடி வருமா, எனக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குமா அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தன குடும்பஸ்தானத்தில் விரையாதிபதி சஞ்சாரம் செய்கிறதால உங்களுக்கு பிறரை அனுசரித்து போகிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனித்து செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. மேலும் பெரியோருடைய துணையும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது. அதனால் அவர்களை அனுசரித்து அவர்கள்கிட்ட ஆசி பெறுங்க, கண்டிப்பாக அது நல்லதாகவே நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்கள் மனம் படிப்பில் இருக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் சுப்பிரமணியரை வழிபட கண்டிப்பாக மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்றும் சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை கூட உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.